வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 13, இயற்கைக்கேற்ற வாழ்வு என்பது தலைப்பு. மனிதனின் உடல் அமைப்பும் மதியமைப்பும் மண்ணுலக அமைப்பும் மற்ற அனைத்தும் ஆய்ந்து இனி வகுப்போம் ஒரு திட்டம். என்றும் எங்கும் எவருக்கும் வாழ்க்கையிலே துன்பம் நீங்க புனிதமுடன் உடல் அறிவு சக்தியெல்லாம் பொதுவாக மனித இனம் ஒன்று சேர்ந்து கனிவுடனே அவரவர்கள் தேவை தீர்க்கும் கருத்துடனே அத்திட்டம் அமைய வேண்டும். பொதுவாக மனித இன வாழ்க்கையில் இன்று துன்பமே மலிந்திருக்க காண்கிறோம். அப்போ மகிழ்ச்சியாக வாழணும்னா நாம் வாழும் முறையில் ஏதோ ஒரு மாற்றம் தேவை என்ற முடிவுக்கு வருகிறோம். அப்போ ஒரு புது திட்டம் மகிழ்ச்சியாக மன நிறைவாக வாழ்வதற்கு வகுக்க வேண்டுமென்றால் அந்த திட்டம் அருட்தந்தை சொல்கிறார்கள், இயற்கைக்கு ஏற்றதாக இருக்க வேண்டும். இயற்கையோடு ஒத்து இசைந்து மனித வாழ்வு நடைபெறும் பொழுது அது நிச்சயம் மகிழ்ச்சி தரும் வாழ்வாக இருக்கும். அப்படி ஒரு திட்டம் வகுப்பதற்கு நமக்கு எப்பொழுதும் அருட்தந்தை சொல்வார்கள், 5 தத்துவங்களை பற்றிய அறிவு தேவை. உடல் அமைப்பு என்பது சுகாதாரம், மதி அமைப்பு என்பது மனோதத்துவம், மண்ணுலக அமைப்பு என்பது விஞ்ஞானம், மற்றனைத்தும் ஆய்ந்துங்கிறார். இன்னும் 2 தத்துவம் என்ன விடுபட்டு போயிருக்கீங்க? பொருளாதாரம், அரசியல். ஆக இந்த ஐந்தையும் ஆராய்ச்சி செய்து நாம் இந்த ஐந்தும் ஒன்றுக்கொன்று பொருந்தி வரும் வண்ணம் ஒரு திட்டம் வகுத்து கொள்வோம். அந்த திட்டம் இந்த மனித இனம் முழுமையுமே மகிழ்ச்சியாக வாழ்வதற்குரிய திட்டமாக இருக்கும். எவருக்கும் வாழ்க்கையில் உள்ள துன்பத்தை நீக்குவதாக இருக்கும். அது மட்டுமன்று, இன்று மனிதரிடம் காணப்படும் பலவிதமான கற்பனை பேதங்களை எல்லாம் ஒழித்து மனித இனம் முழுமையும் ஒரே கூட்டுறவு முறையில் உடல் சக்தி, அறிவு திறமைகளை எல்லாம் ஒன்று சேர்த்து அந்த விளைவை கொண்டு எல்லோருடைய வாழ்விற்கும் நிறைவளிக்கக்கூடிய ஒரு திட்டமாக வகுத்து கொள்வோம்.
அதாவது பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு என்று அருட்தந்தை சொல்வாங்க. பகுத்து பகுத்து பார்ப்பது விஞ்ஞானம், தொகுத்து பார்ப்பது மெய்ஞானம். எனவே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்விற்குரிய திட்டத்தை வகுத்து கொள்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.